மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்பதில் மக்கள் உறுதியாக இருப்பதாக வேலூர் மக்களவைத் தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் ஏ.சி.சண்முகம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் News7 Tamil தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஒரு மாநில அரசு கூட செய்ய முடியாத பணிகள் மாநில அரசே டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஒரு 3000 சில்லறை நபர்களுக்கு தான் வாங்கி கொடுக்கிறார்கள். நாங்கள் இந்த 10 மாத காலத்திலே 14,500 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்திருக்கிறோம். அதே போல் சென்ற முறை தேர்தலில் நிற்கும்போது 6 தொகுதிக்கும் 600 இன்ஜினியரிங் கல்லூரிகளுக்கு இடம் கொடுத்திருக்கிறோம், இலவசமாக கொடுத்திருக்கிறோம். அதற்கு அடுத்த பேட்ச் ஆகஸ்ட்லேயும் ஒரு 600 மாணவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அதே போல் மாரத்தான் போட்டிகள் ஒவ்வொரு தொகுதியிலும் 500க்கும் மேற்பட்ட கிரிக்கெட்டு பட்டாளங்களை அழைத்து முதல் போட்டிகள், இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசெல்லாம் கொடுத்திருக்கிறோம். மொத்தத்திலே ஒரு 11 மாதமாக மக்களோடு இணைந்து போராடி கொண்டிருக்கிறோம். கடைசியாக மத்திய பிரதேசத்தினுடைய முன்னாள் முதல்வர் நம்முடைய வேலூரிலே தொரப்பாடி பகுதியிலே ஒரு இலவச திருமண மண்டபத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா செய்திருக்கிறோம். 6 தொகுதிகளுக்கும் இலவச திருமண மண்டபம் கட்டி கொடுப்பதாக சொன்னோம். அதன் முதல் தொகுதியாக அணைக்கட்டு மக்களும் பயன்பெறவில்லை, வேலூர் மக்களும் பயன்பெறத்துக்கு திரு முன்னாள் முதல்வர் சவுகான் அவர்கள் இந்த அடிக்கல் நாட்டு விழா செய்திருக்கிறார்கள். அதிலே சுந்தர்சி குஷ்பெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மொத்தத்திலே ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நாங்கள் பார்க்கிறோம், மிகப்பெரிய உத்வேகத்தை பார்க்கிறோம். இதுவரை 3 நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருந்தாலும் இந்த முறை ஒரு வித்தியாசமான தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லா இயக்கத்தினரும் எல்லோரும் இந்த முறை தாமரைக்கு போடுகிறோம், ஏ சண்முகத்தை வெற்றி பெற செய்வோம் என்று எல்லோரும் என்னுடன் தொடர்பிலே இருக்கிறார்கள். மொத்தத்திலே மோடிஜியுடைய ஆட்சி மூன்றாவது முறையாக வர வேண்டும் என்பதிலே பொதுமக்கள், நடுத்தர மக்கள், படித்த மக்கள் வெகுவாக இந்த இயக்கத்திற்கு தன்னுடைய ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வேலூர் தொகுதியிலே நிச்சயமாக 1.5 லட்சத்திலிருந்து 2 லட்சம் வரை வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவோம்.